பண்டிகை நாட்களில் தியேட்டரில் பல படங்கள் வெளியானாலும் டிவியில் சமீபத்தில் வெளியான படங்கள் திரையிடப்படும். அதை தான் பெரும்பாலான ரசிகர்கள் பார்க்க விரும்புவார்கள். அவ்வாறு ஏப்ரல் பதினான்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தியேட்டரில் அஜித்தின் goodbadugly படம் வெளியாகிறது. அதே நாளில் விஜய் டிவியில் அல்லு அர்ஜுன் நடிப்பில் வெளியான pushpa two திரைப்படம் ஒளிபரப்பாகிறது. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா ஆகியோர் நடிப்பில் இந்த படம் உருவாகியிருந்தது. தியேட்டரில் வசூல் வேட்டையாடி இருந்த இந்த படத்தை விஜய் டிவி கைப்பற்றி இருப்பதால் டிஆர்பி எகிரப்போவது உறுதியாக உள்ளது. இதற்கு போட்டியாக சன் டிவியும் கைவசம் சில படங்களை வைத்துள்ளது. அதாவது vaarisu படம் காலையில் ஒளிபரப்பாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தனுஷின் raayan மற்றும் அஜித்தின் vidamuyarchi படங்கள் திரையிடப்பட இருக்கிறது. vidamuyarchi படம் தியேட்டரிலேயே பெரிய அளவில் போகவில்லை. இப்போது தொலைக்காட்சியில் ஒளிபரப்புவதால் எந்த அளவுக்கு ரசிகர்கள் பார்ப்பார்கள் என்பது கேள்விக்குறிதான். ஆகையால் pushpa two படத்தை ரசிகர்கள் பார்க்க ஆர்வமாக இருப்பதால் விஜய் டிவி டிஆர்பி தான் தமிழ் புத்தாண்டு அன்று அதிக ரேட்டிங் பெற வாய்ப்பு உள்ளது. மேலும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் பொங்கலுக்கு வருகிறோம் என்ற படம் போடப்பட உள்ளது. வெங்கடேஷ், மீனாட்சி சௌத்ரி, ஐஸ்வர்யா ராஜேஷ் ஆகியோர் இந்த படத்தில் நடித்திருந்தனர். ஆகையால் இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடும் வகையில் வீட்டிலேயே புதுப்படங்களை பார்த்து மகிழலாம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.